கல்யாண் ஜுவல்லர்ஸின் இரண்டு புதிய விற்பனை நிலையங்களை சென்னையில் கூடுவாஞ்சேரி மற்றும் புரசைவாக்கத்தில் நடிகர் பிரபு திறந்து வைத்தார். இந்தியாவின் முன்னணி நகை பிராண்டும் மக்களிடம் பெரும் நம்பகத்தன்மையை பெற்றதுமான கல்யாண் ஜுவல்லர்ஸ் சென்னையின் கூடுவாஞ்சேரியின் ஜிஎஸ்டி சாலையிலும் புரசைவாக்கத்தின் மில்லர்ஸ் சாலையிலும் தனது இரண்டு புதிய ஷோரூம்களை திறந்துள்ளது. கல்யாண் ஜுவல்லர்ஸ் லைஃப் ஸ்டைல் பிராண்டான கேன்ட்ரியின் விற்பனை நிலையமும் கூடுவாஞ்சேரி விற்பனை நிலையத்துடன் சேர்ந்து இன்று திறக்கப்பட்டது. கல்யாண் ஜுவல்லர்ஸின் விளம்பர தூதரும் நடிகருமான பிரபு கணேசன் இந்த புதிய ஷோரூம்களை திறந்து வைத்தார். வாடிக்கையாளர்களுக்கான சேவைகளுடன் விதவிதமான வடிவமைப்புகள் கூடிய நிறைவாக ஷாப்பிங் அனுபவத்தை கல்யாண் ஜுவல்லர்ஸ், கேண்டியர் இரண்டும் வழங்கும். ரசிகர்களும் வாடிக்கையாளர்கள் பெருவாரியாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கல்யாண் ஜுவல்லர்ஸ் பிராண்டின் விளம்பர தூதுவரும் நடிகருமான பிரபு செய்தியாளர்களிடம் பேசுகையில், சென்னையில் கல்யாண் ஜுவல்லர்ஸின் இரண்டு புதிய விற்பனை நிலையங்களை இன்று திறப்பதில் அளப்பரிய மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகிறேன். கல்யாண் ஜுவல்லர்ஸ் உடனான என்னுடைய கூட்டுறவு தொடக்கத்திலிருந்து உள்ளதாகவும், எங்களது இந்த உறவு தொடங்கி இன்று வரை அவர்களது குறிப்பிடத்தகுந்த வளர்ச்சி பயணத்தை தொடர்ந்து பார்த்து வருவதாகவும், நம்பிக்கை, வெளிப்படைத்தன்மை, வாடிக்கையாளர் திருப்தி தொடர்பான அவர்களது அர்ப்பணிப்பில் மற்றவர்களை விட தனித்து உயரத்தில் நிற்கிறார்கள். எங்களது வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து கல்யாண் ஜுவல்லர்ஸுக்கு தங்கள் ஆதரவை தருவார்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளதாகவும், கல்யாண் ஜுவல்லர்ஸ் செய்யும் ஒவ்வொரு நகையிலும் இருக்கும் அற்புதத்தை வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து கொண்டாடுவதாக அவர் கூறினார். பின்னர் கல்யாண் ஜுவல்லர்ஸின் செயல் இயக்குனர் திரு ரமேஷ் கல்யாணராமன் பேசுகையில், ஒரு நிறுவனமாக வாடிக்கையாளர்களின் நகை வாங்கும் அனுபவத்தை மேம்படுத்தி ஒரு முழுமையான ஷாப்பிங் அனுபவத்தை உருவாக்குவதில் பெரிய முயற்சிகளை எடுத்து மகத்தான மைல்கற்களை எட்டியுள்ளோம். நம்பிக்கை மற்றும் வெளிப்படைத்தன்மையே எங்கள் பிராண்டின் அடிப்படை தத்துவமாக இருந்து வருவதாகவும், அதை எதற்காகவும் விட்டுக் கொடுக்காமல் நாங்கள் தொடர்ந்து முன்னேறி வருவோம் என்றும், கல்யாண் ஜுவல்லர்ஸில் நுட்பமும் தனித்துவமும் கூடிய நகை வடிவமைப்புகளை தரம் இணையற்ற சேவை உறுதிப்பாட்டுடன் தொடர்ந்து தருவோம் என்று உறுதி அளிப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
என்னெல்லாம் சொல்லுவாங்க, நான் என் கடையில் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவங்க வந்து ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு. இன்னைக்கு வரைக்கும் வந்து அவங்க வந்து என் கூட இருக்கு. என்ன வந்து அவங்க கடைகள் வந்து நல்லா போயிருக்கு, நல்லா போயிருக்கு. நம்ம கூட இருந்து கூட இருந்து வளர்ந்துருக்கு. இன்னைக்கு வந்து 328 கடை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிராண்ட் அம்பாசிடர்னா பார்த்தீங்கன்னா அங்கே நேஷனலாக வந்து அந்த ஐயா அமிதாப் பச்சன், அப்புறம் வந்து ஆந்திராவில் வந்து நாகார்ஜுனா சார், அப்புறம் என் நண்பர் சகோதரர் சிவராஜ்குமார் இங்கே கர்நாடகாவில். ஸோ இப்படி பல பேர் வந்து இங்கே வந்து இவங்கெல்லாம் தான் காரணம், இது வளர்றதுக்கு காரணம் இவங்கெல்லாம். பட் ஆனால் முக்கியமாக வந்து மக்களோட அன்பும் ஆசையும் மக்களோட நம்பிக்கையில தான் நாங்கெல்லாம் இங்கே இவ்வளோ தூரம் வந்து அவங்க வளர்ந்துருக்காங்கன்னா காரணம் தான். எனக்கு ரொம்ப நேர்மையாக நாணயமாக பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் அது. ஆகையால் வந்து மக்களோட ஆசையில இன்னைக்கு வளர்ந்துருக்காங்க. வேற ஏதாவது கேட்கணுமா? ஏன் புரசைவாக்கம் வந்தோன்னு எனக்கு என்னன்னா, இந்த தெரு தெருவா வந்து ஷூட்டிங் நடந்தது பராசக்தி படம். ஐயா வந்து இங்கதான் இந்த ஏரியாலாம் ஃபுல்லா வந்து இங்க எங்கேயாவது ஷூட்டிங் முடிச்சா யாராவது வீட்டுல போய் உட்காந்துக்குவாங்க. அந்த அளவுக்கு இந்த புரசைவாக்கம் வரும்போதெல்லாம் எங்க அப்பாவோட ஞாபகம் தான் வரும். ஸோ இந்த புரசைவாக்கத்தில் இது ஓப்பன் பண்ண எனக்கு ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயமா இருக்கு. Thank you. வேற ஏதாவது கேட்கணுமா?
நடிகர் அஜித்குமார் இன்னைக்கு விருது
என் தம்பி அஜித் குமாருக்கு வந்து விருது கிடைச்சது ரொம்ப உரிய ஒரு விருது. அவர் வந்து கொடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவர்கிட்ட நான் நேரா பேசுனேன், அவர் வந்து வாழ்த்து தெரிவிச்சேன். அஜித் குமார் பத்மபூஷன் அவர்களே கூப்பிட்டோன்னே, சார் சார் என்ன சார் உங்க ஆசி சார் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம். அவர் குடும்பத்துக்காகவும் அவர் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
காலையில கூடுவாஞ்சேரியில் ஒரு கடை ஓப்பன் பண்றீங்க, இப்போ ஒரு கடை ஓப்பன் பண்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
பயணங்கள் எப்படி போயிட்டு இருக்கு? சென்னையில் அடுத்த பிரான்ச் எதனா ஓப்பன் பண்றீங்களா?
இல்ல, சென்னையில ஆல்ரெடி அவ்வளவு பிரான்ச் இருக்கு. இல்ல சி, மக்களால் இது வளர்றதாலதான் வந்து அங்கங்க வந்து ஓபன் பண்றாங்க பிரான்ச். வந்து மக்கள் வந்து எல்லாமே ஒரே இடத்துல இல்லாம அவங்க பக்கத்துலேயே வந்து இருக்கிறதுக்காக தான் இப்படி கடைகள்லாம் நடக்குது.
தென் சென்னை தான் எல்லாமே நீங்க பண்றீங்க, வட சென்னையில நிறைய கிளைகள்
வரும், அது ஒண்ணு ஒன்னா தானே வரும். அது ஈஸியா வந்து டக்குன்னு வந்து ஒரு கடை ஓபன் பண்றதுக்கு சாதாரண விஷயம் இல்லை, பெரிய ஒரு விஷயம் தான் அது. ஏன்னா வந்து அவங்க வந்து ஃபுல்லா த்ரூ அவுட் இந்தியால ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இருக்காங்க இந்த கடை. இவங்க வந்து வீட்டுல வந்து தமிழ் பேசுறவங்க. இவங்க வந்து கல்யாண ராம ஐயர் வந்து கும்போணத்துக்காரர் தான் இவரு. ஸோ ரொம்ப நம்ம எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். அதுல வந்து முதல் முதல்ல வந்து வாங்க அப்படின்னோடனே நான் வந்து இது என்ன இது கமாடிட்டி, கோல்டு கமாடிட்டி கிட்ட கூப்பிடுறீங்க அப்படின்னோடனே, ஆனா வந்து 2-3 கடை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நல்லா வளர்ந்தாங்கன்னொடனே அவங்களும் என்னை வந்து ஒரு ஒரு அன்புக்காக கூப்பிடுறாங்க. நானும் அவங்களோட அன்புக்காக டிராவல் பண்றேன் கூட. போதும்ல போதும்ல. ஆஃபரா இருக்க இருக்கு, ஆஃபர் இருக்கு, எல்லாரும் ஏதோ வருது வந்துகிட்டே இருக்குமே. ஆமா, இது நம்ம சொல்றதை விட நீங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு ரவுண்ட் அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா தெரியும் எல்லாமே. ஆமா, நல்லா இருக்கு ஆஃபர்ஸ்லாம். நீங்க பாருங்க ஆஃபர்ஸ்ல இவங்க கிட்ட இருக்கிற கோல்டு கலெக்ஷன் மாதிரி வந்து எங்க எனக்கு தெரிஞ்சு வந்து எங்கேயும், ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ், கோல்டு கலெக்ஷன்ஸ் அப்படி இருக்கு அவங்க கிட்ட.
கல்யாண ஜுவல்லரியோட ஓனர் வந்து பிரபு தான் சார். பிரபு சார் தான்.
நான் தான் சொன்னேன்ல, நான் பிரதிநிதி.
இல்ல, அவங்க தமிழ்நாடு ஃபுல்லாவே எல்லாருக்குமே.
நான் இல்ல இல்ல, அது என்னன்னா எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறதால சிவாஜி சார் இடம் அது அப்படி இப்படின்ட்டாங்க. அப்படிலாம் இல்லை, நான் அவங்க கூட வளர்ந்துருக்கேன். இன்னைக்கு வந்து 320 கடைன்னா நான் 4வது கடையில நான் கூட இருக்கேன். அந்த ஒரு காரணத்துக்காக எனக்கு கூட வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஓகே, ஆனா வந்து வளர்ந்து நம்மளும் ஒரு காரணமா இருந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான் கூட வச்சிருக்காங்க. பட் ஆனா எல்லாத்தோட முக்கியமா வந்து மக்களோட அன்பும் ஆசையும் தான். நேர்மையா இருக்கிறதால அது வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு. From Jammu and Kashmir to Kanyakumari வரைக்கும் அவங்க கடைகள், அவ்வளவு கடைகள் இருக்கு. ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் மீட் பண்ணதுல. வாழ்த்துக்கள்.